சாப்பிட்டீங்களா?
இல்லை சார், ஒன்றும் வரல. காலையிலேருந்து கையாந்திரேன், யாருமே ஒரு 10 ரூபா கூட தரல.
யாருமே கொடுக்கலையா?
ஏன் சார் போய் சொல்ல போகிறேன்?
ஆ
கொடுத்தா கரெக்டாக கிடைக்குதுங்க.
ஆ.
நேற்றுக்கு ஒரு 2 பேருக்கு 20 20 ரூபா கொடுத்தாங்க. எல்லாருமெல்லாம் பஸ் ஓட்டுற
இல்லை இல்லை, அதான் பார்க்குறேன், என்ன அந்த அளவுக்கு இதாக இருக்குது அப்படின்னு பார்க்குறேன்.
கை வரல சார். நான் வேலைக்கு போகிற ஆள்.
ஆ ஆ
7 மாதம் ஆயிடுச்சு. 2 பொட்டகத்தில் கட்டு போட்டேன்.
ஆ
செஞ்சி பக்கத்தில் போய் ஒரு ஊரில் கட்டு போட்டு வந்தேன்.
ஆ.
அப்படியே கை இதுக்கு மேலே வர மாட்டுது.
கை வர மாட்டேங்குது,
கை வரல. இந்த ஜெயிலில் முட்டி
உடஞ்சிருச்சா?
ஓடியில தானாக நாங்கள் பிட்டு கட்டுறது வேலை செய்வோம்.
ஆ ஆ
கல் மணி நேரத்துக்குள்ளே தானாக கையாடல. 7 மாதம் ஆயிடுச்சு வேலைக்கு போய். இப்படி ரோட்டில் சாப்பாடு கொடுப்பாங்கன்னு வந்து உக்காந்து கிடக்குறேன்.
ஆஹா.
ஏன் கேட்குறேன் அந்த கதையை? அங்கே கூட வேலை செய்கிறவங்கெல்லாம் இன்னொரு கட்டு புத்தூர் போய் ஒரு கட்டுப்பட்டா சரியாக போய்டுன்றாங்க.
வேலை போனதுனால இந்த மாதிரி. ம். ஆ.
யாரை கேட்டாலும் காசு தர மாட்டாங்க. கூட வேலை செய்கிறவங்க பேசவே மாட்டாங்க. 10 20 கேட்பாங்க.
ஆமாம், காசுனா எல்லாம் விலைக்கு போயிடுவாங்களே. எல்லாம் நான் இருக்கிற வரைக்கும் தான் பழகுவாங்க எல்லாரும்.
அதான் சொல்கிறான் முழுக்க.
ம் ம்.
புரியுதா? ஒரு மேஸ்திரிக்கிட்ட 12 வருஷமாக வேலை செஞ்சேன்.
ஆ ஆ.
ஒரு நாள் 2 நாள் இல்லை. அந்த ஆளை இது வரையிலும் என்னை வந்து எப்படி இது கைன்னு பேசவே இல்லை.
பேசலை.
என்ன பண்ணுவேன்? கான்ட்ராக்டாக செய்வார், முன்ன முன்ன வாங்கி சாப்பிடுவார்.
ஆ.
லாஸ்ட் வாரம் சம்பளமே வராது. 2 நாள் கூலி கம்மியாக வரும், 3 நாள் கூலி கம்மியாக வரும். சரி, நம்ம ஒரு இடம் வேலை செய்யணும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவேன்.
ம்.
அதை கூட நினச்சி பார்த்து வந்து கூட என்ன எப்படி இருக்குன்னே கேட்கல.
பார்க்கல, என்ன ஏதுன்னு கேட்கல.
இப்போ லாஸ்ட்டாக புத்தூர் போனால் தான் ஒரு கட்டுப்பாடு தான் சரியாகுன்றாங்க.
ஆ.
அங்கே தான் கட்டுப்பாட்டு ஃபேமஸாக. இந்த நரம்பு ஏதாவது தூக்கி தான் வலிக்குது.
நரம்பு இதாகிட்டு இருக்கேன்.
அங்கே போனால் இதை இப்போ நான் எங்கெங்கே நரம்பு என்ன ஆகுதோ அதை பார்த்து அதுக்கப்புறம் கட்டு போடுவாங்களாம்.
ம் ம்.
நான் இவ்வளோ இப்போ 1.5 பவுன் செயினை விற்று பார்த்தேன், அது சரியாகலை.
ஆ.
இந்த கால் வேற வேலை வச்சுட்டேன். சின்னதுலேயே ஆக்சிடென்ட் ஆச்சு. அது உங்களுக்கெல்லாம் இப்படி ஆயிடுச்சு.
கால் வேற.
நல்லா தான் வேலை செஞ்சு வந்தேன்.
ஆமாம், காலும் அப்படி இருக்கு, ஏதோ இதாகி வண்டி ஏறிடுச்சு.
வண்டி ஏறிடுச்சு சின்னதுலையே. இப்போ 83,000 இருக்குது.
ஆ.
நான் 60,000 ரூபாய் இதுக்குள்ளே விற்றுட்டேன் செயினை. விற்று காசு ஆழம் பழம் ஆகி 35,000 செலவு பண்ணி நடு ரோட்டில் உட்காந்துக்கிறேன்.
செயின். ஆ.
யாரா 10 ரூபா கொடுக்கணும். நானும் அங்கே வந்து உட்கார மாட்டேன். யார் பார்த்தாலும் தெரிஞ்சுங்க கேட்குறாங்க, ஏன் அங்கே உட்காந்துக்கிறேன், ஏன் அங்கே உட்காந்துக்கிறேன், என்ன பண்ணுறது?
என்னங்க
சாப்பாடு எனக்கு யார் தருவாங்க?
சாப்பாடு வேலை வேலைக்கு சாப்பிட்டு தானே ஆகணும், இல்லைன்னா
எங்கே போனாலும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி எல்லாம் போயிட்டேன் சார்.
என்னங்க சாப்பாடு?
எல்லாம் மாத்திரை தான் எழுதி தராங்க.
மாத்திரை தான்.
அது கேட்க மாட்டேன். இது கேட்கல.
ஆ.
வலி இப்போ இது வச்சிருந்தா கொஞ்சம் மாதிரி ஆகுது.
ம். ஆ ஆ ஆ.
புரியுதா? இது கீழே விட்டா கையை விடவும் இல்லை.
விட முடியல.
அது அவங்க என்ன பண்ணுறாங்க, மாத்திரை போட்டாலே சரியாயிடுன்றாங்க.
ஆ.
எங்கே சரியாகுது?
புத்தூர் போனால் தான் சரியாகுன்றாங்க.
ஆ
அங்கே வந்து கட்டு கம்மி தானா, 500 ரூவா இருந்தால் போயிட்டாங்க.
ஆ
நம்மளை யார் இப்போ இந்த நேரத்தில் 500, நான் 7 மாதம் ஆச்சு வேலைக்கு போயிட்டு, யார் என்னை நம்பி 500 ரூவா தருவாங்க?
ஆ
நானும் எப்படி கை கை ஏந்துறேன்.
ஆமாம்.
ஏந்தி எப்படியோ கிடச்சா ஒரு வாரத்தில் ஏதோ ஒரு 500 ரூபா அப்படி ஒரு நாளைக்கு 100 ரூவா சேர்ந்தா கூட போய் சேர்ந்து கட்டி கொண்டு வந்துடலான்னு பாரு.
ஆ ஆமாம்.
ட்ரை பண்ணுறேன், முடியல. இந்த காலையிலேருந்து கேட்டு பார்க்குறேன், ஒன்றுமே சார்.
ம்.
என்ன பண்ண, இதான் இப்போ இந்த முட்டி வண்டி தான் பிரச்சனை.
ஆ
இந்த முட்டி மட்டும் அங்கே போனால் தான் சரியாகுன்றாங்க புத்தூர்.
அதான் 500 ரூபா 500 ரூபா இருந்தால் சரியாகுமா?
நானும் எங்கள் பசங்க நான் இங்கே தான் கை நீட்டுறேன்.
ஆ
ஒரு பசங்க கொடுப்பாங்க,
ஆ
யாருமே தர மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் தராங்க. நேற்று ஒரு 50 ரூபா கிடச்சிது, நீங்கள் வாங்கி போகிறீங்க, இதை வச்சுக்கிறேன்.
ஆ என்ன பண்ண முடியும், நிலமை மாறிடுது அந்த மாதிரி.
வந்து இதுலெல்லாம் உட்காரவே மாட்டேன், வேலைக்கு போவேன்.
ஆ ஒரு ஒரு இதில் இதான் என்னால் முடிஞ்சது. சரிங்களா? பார்த்துங்க.
எனக்கு ராவு
ஆ
பெத்த பிள்ளைகிட்ட சொல்கிற மாதிரி சொல்கிறேன்.
ஆ
இதெல்லாம் தூக்கம் இல்லை, வேலை செஞ்சாலும் இது மாதிரி வந்து உட்காந்துக்கிட்டே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது.
ஆமாம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் வேலை செஞ்சு நல்லா இருந்தவங்க.
நான் ஒரு நாளைக்கு நான் வேலைக்கு போனால் 1000 ரூபாய், நேற்று 100 ரூபா கமிஷன் எடுத்துக்குவான்.
ஆ ஆ
9,000 ரூபாய் நமக்கு சம்பளம் தருவான்.
ஆம்.
இல்லை சார் இருந்துச்சு காசெல்லாம் 85,000.
ஆ ஆ
எனக்கு நான் மற்ற ஆள் சரக்கெல்லாம் அடிக்க மாட்டேன்.
ஆ ஆ
ஓப்பனாக அவங்ககிட்ட சொல்கிறேன். பீடி ஒட்டி 10,000 ரூபாய், அது கூட இப்போ சரியாக கிடையாது. நம்ம கையில் ஒன்றும் பைசா இல்லை, புரியுதா?
ஆ ஆ ஆ
இந்த மாதிரி இந்த நாள் ஓல் போகிறேன் சார். எனக்கு இந்த ஓமில் கூட சேர்ந்துடலான்னு பார்த்தேன்.
ஹோமில் கூட. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது நம்பர் கொடுத்தாங்க.
ஆ
ராத்திரிலேருந்து வேறு ஒரே ஜோரம். என்ன தான் போடுறேன், வாங்கி போடுறேன், சாப்பிட்றேன்.
சரி, மாத்திரை ஏதாவது வாங்கி போட்டுங்க, அதில் சாப்பிடுங்க நீங்கள் ஃபஸ்ட்டு.
இங்கே
ஆ
நானும் முந்தாத்து ஃபோன் பண்ணேன்.
ஆ
அங்கே என்னை வந்து நான் அண்ணா சமாதி பஸ் ஸ்டாண்டு இப்போ கட்டிக்கிறாங்கல்ல, அங்கே தான் படுத்துக்குவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
என்னை வந்து ஒரு நைட்டு கூட்டாங்க போன வாரத்தில்.
ஆ
நான் சொன்னேன், அப்போ வந்து இந்த கை கட்டு போட்டுட்டேன், சர்ச்சில் போயிடணும்.
ஆ சரி சரி.
அங்கே போனால் சரியாக யாராவது சொன்னாங்களோ அங்கெல்லாம் போயிட்டேன் சார்.
ஆ
இப்போ என்ன லாஸ்ட்டாக சொல்கிறாங்க, பிச்சை எடுத்தா கூட புத்தூர் போனால் உனக்கு சரியாயிடும், நல்ல மாதிரி வேலைக்கு போவேன்றாங்க.
ஆ ஆமாம்.
நான் யாரை போய் கேட்பான்? சொல்கிறாங்கள வச்சு பேச மாட்டாங்க. நீ சொல்கிற மாதிரி நம்மளை பார்க்கலே வேலைக்கு போயிடலான்னு ஏன்னா பணம் கேட்பேன்.
ம். பணம் கேட்பாங்க.
இப்போ நான் இங்கே வரக்குள்ளே அங்கே உட்காந்து கூட அப்படி போயிடுறேன்.
அதான் நல்லா இருக்கிற வரைக்கும் தான் எல்லாரும் வந்து வருவாங்க, கூட எல்லாம் இருப்பாங்க.
நான் எல்லாம் அனுபவிச்சேன் சார்.
பணம் இருக்கிற வரைக்கும் தான்.
ஒன்று ரெண்டு இல்லை, கூலி 85,000 இந்த காலை செலவு பண்ணி நல்லா ஆகணும்.
ஆ
இப்போ
85,000
சிஹெச்சுக்கு போனால் காலை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
எடுக்கணுன்ட்டாங்க காலியை. ஆ ம்.
காலை இந்த காலை போய் 2 நாளுக்குள்ளே நல்லா தான் காலம் பக்கத்தில் தள்ளி போட்டாங்க.
ஆ
இது உள்ளுக்குள்ளேயே கந்து போய் இப்படி ஆயிடுச்சு.
ம்.
இஞ்சி வச்சா நடக்க மாட்டேன். நேற்று இன்னைக்கு நல்லா வேலை செஞ்சுட்டு வந்தேன், காலையில் இருந்தால் நடக்க மாட்டேன்.
ஆ. நடக்க முடியல.
அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிச்சி ஒன்று விட்டு ஒரு நாள் பிரோதா போய் காலை நல்லா ஆக்கி போய் ஒரு 5 நாள் வேலை செஞ்சேன்.
ம்.
கால் நல்லா ஆச்சு, கை வரல.
ஆ. கை வரல.
நான் என்ன பண்ணுவேன்? நினைக்காதெல்லாம் நினைக்கிறேன். வண்டியில் உட்காந்து தலையை விட்டுடலான்னு நினச்சேன். அப்படி ஒரு எண்ணம் எனக்கு. நான் அப்படியெல்லாம் இருந்தேன் சார். டெய்லி குளிக்காத இருக்க மாட்டேன்.
ஆ.
என்ன சொல்லுவாங்க, மழை இருந்தால் கூட எருமை மாடு மாதிரி குளிக்கிறான் பாரு இந்த ஆளுன்னு.
குளிக்கிறான் பாரு. ஆமாம்.
இன்னைக்கு வாரத்துக்கு ஒரு நாள் குளிக்கிறதா கஷ்டமாக இருக்கு.
ஆ, எல்லோரும் நல்லா இருந்தவங்க தான் ஏதோ ஒரு நிலமையினால இந்த மாதிரி இதாகிடுது.
அதனால் ஒரு 7 மாசமாக ரோட்டில் கொடுக்குற சாப்பாடு தான் நம்மகிட்ட சாப்பாடு.
சாப்பாடு. சரி பாருங்கள், சாப்பிடுங்க. நான் வரேன்.
ஆ மத்தியானம் சாப்பிடுவேன்.
நான் வந்து இந்த சைடு வந்தேன்னா பார்க்குறேன் உங்களை.
இன்னைக்கு அதுக்கப்புறம் இன்னைக்கு சனிக்கிழமைல ஏதாவது சாப்பாடு கிடைச்சா நைட்டுக்கு எழுதி போயிடுவேன்.
ஆ.
அதான் சாமி, வேற ஒன்றும் கிடையாது.
நைட்டு. சரி சரி
நிலமை அப்படி ஆயிடுச்சு நீ சொன்ன மாதிரி.
சரி பாருங்கள், நான் வரேன்.
ஆ சரி சார்.
வந்தால் இந்த சைடு வந்தால் பார்க்குறேன்.
ஆ.
ஆ சரி சரி.